கஜானனம் பூதகணாதிசேவிதம் கபித்தஜம்பூதவரக்ஷாரபக்ஷிதம் உமாசுதம் சோகவிநாசகாரணம் நமாமி விக்னேஸ்வரபாதபங்கஜம். வேல் வேல் முருகா, வெற்றிவேல் முருகனுக்கரகரோகரா. அனைவருக்கும் இனிய நமஸ்காரங்கள். உங்கள் ஜோதிஷாச்சாரியா ஜோதிட சாம்ராட் மகேஷ் ஐயர். இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய அற்புதமான விஷயம், எல்லா நிகழ்ச்சிகளுக்கும் நம்ம குலதெய்வ வழிபாடு ஏன் பண்ணுறோம் சார்? காது குத்துனோம்னா குலதெய்வத்துக்கிட்ட போய் பத்திரிக்கை வைக்கணும், குலதெய்வத்துக்கிட்ட போய் வேண்டணும்னு சொல்கிறா, மொட்டை அடிக்கிறதுக்கு சொல்கிறா, பூணல் போடுறதுக்கு சொல்கிறா, எந்த விசேஷங்கள் இருந்தாலும் சொல்கிறாளே சார், ஏன்? அதைத்தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். வேற ஒன்றும் இல்லை, பாரம்பரிய தெய்வம் குலதெய்வம் அப்படின்னு சொல்வா. அந்த குலதெய்வம் அனுகிரகம் இல்லாத எந்த தெய்வத்தை வணங்குறதுக்கும் மகத்துவங்கள் கிடையாது. அப்போ குலோ தெய்வக, குலத்துக்குண்டான தெய்வம் குலதெய்வம். அந்த குலதெய்வத்துக்கு உண்டான ஆசீர்வாதம் இல்லை என்றால் வேற எந்த விஷயங்கள் நம்ம பண்ணாலும் அதற்கு பலன்கள் குறைவு சார், அதில் பலன்கள் கிடையாது. இப்போ குலதெய்வத்தை வேண்டின்னு நம்ம எந்த காரியத்தை பண்ணாலும் இந்த குலத்தில் பிறந்த அவருக்கு நல்லதை நடக்க முன்பாக அவள் வந்து நிற்பாள், அவர் வந்து நிற்பார். அதுதான், அது தேவியாக இருந்தாலும் சரி, சுவாமியாக இருந்தாலும் சரி. இந்த குலத்தில் நடந்த ஒவ்வொரு விஷயத்திற்கும் அவர்களுடைய பிரார்த்தனையோட செய்தங்காட்டி தான் இன்னைக்கு இந்த குலம் விருத்தியாக இருக்கும். ஒரு குலம் விருத்தி ஆகிறதுக்கு, விசேஷமாகிறதுக்கு, கீர்த்தி ஆகிறதுக்கு, பெருகிறதுக்கு குலதெய்வ வழிபாடுங்கிறது ரொம்ப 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 முக்கியம். காஞ்சி மகாபெரிவா எப்பவுமே ஒரு வார்த்தை சொல்லும்போது சொல்லுவார், எந்தெந்த தெய்வத்தை பிரதானமாக வணங்கணும்னு சொல்லும் பொழுது ஃபர்ஸ்ட் சொல்லும்பொழுது குலதெய்வம், பாரம்பரிய தெய்வம், கிராம தேவதை, வீட்டுக்குண்டான அனுஷ்டான தெய்வம், இஷ்ட தெய்வம், இப்படி தெய்வத்தை நாம் வணங்கும் பொழுது பிரதான தெய்வம் குலதெய்வம். அந்த குலத்தின் தெய்வத்தை வணங்கும் பொழுது குலதெய்வமாகப்பட்டது எல்லா விஷயத்தையும் காத்து ரட்சித்து அனுகிரகம் செய்வார். வாழ்க்கையில ஒரு பெரிய மாற்றத்தை கொடுப்பார். அப்பேற்பட்ட மாற்றம் குலதெய்வ வழிபாட்டின் மூலமாக நமக்கு கிடைக்குங்கிறதுல சந்தேகமே கிடையாது. குலதெய்வ வழிபாடு யாரெல்லாம் பண்ணுறாலோ அவளுக்கு விசேஷ பலன்கள் இருக்குது. அந்த குலதெய்வ வழிபாடு எல்லா விசேஷங்களுக்கும் முன்னாடி கொண்டு போய் ஃபஸ்ட்டு பத்திரிக்கைனா குலதெய்வம் தான். மேலே போடும் பொழுதே குலதெய்வத்தினுடைய பேர் போட்டு தான் போடணும். அப்படி போடும் பொழுது அந்த விசேஷ நிகழ்ச்சி ரொம்ப பிரசித்தியாக நடக்கும். எப்பேற்பட்ட தடங்கள் வந்தாலும் போயிடும். இறைவனுடைய அனுக்கிரகங்கள் கூடி வரும். நன்மை பெருகும், கெட்டது போகும், நல்லதே நடக்கும். மீண்டும் சந்திப்போம். வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகனுக்கரகரோகரா. நன்றி, நமஸ்காரம். உங்கள் ஜோதிஷாச்சாரியா ஜோதிட சாம்ராட் மகேஷ் ஐயர்.